வணக்கம். செய்திச் சுருக்கம்.
காலாண்டு விடுமுறை நீட்டிப்பு, அமைச்சர் சொன்ன குட் நியூஸ். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான காலாண்டு தேர்வு துவங்கி நடைபெற்று வருகிறது. அனைத்து வகுப்பு மாணவர்களுக்கும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலாண்டு தேர்வு முடிவடைகிறது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் காலாண்டு தேர்வு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழக்கிழமையன்று பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படவிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. வழக்கமாக காலாண்டு விடுமுறை ஒரு வார காலம் விடப்படும். இந்த ஆண்டு விடுமுறையில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை துவங்கி அக்டோபர் இரண்டாம் தேதியான ஐந்து நாட்களில் திங்கள் செவ்வாய் தவிர ஏனைய நாட்கள் இயல்பாகவே பொது விடுமுறையாக உள்ளது. மேலும் அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழனன்று பள்ளி துவங்கினாலும் வெள்ளிக்கிழமையை அடுத்து இரண்டு நாட்கள் விடுமுறை வருவதால் விடுமுறையை நீட்டிக்க வேண்டுமென பெற்றோர் வலியுறுத்தியிருந்தனர். விடைத்தாள் திருத்துவதற்கு அவகாசம் வேண்டுமென ஆசிரியர்களும் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறை அக்டோபர் ஆறாம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி முதல் பள்ளிகள் வழக்கம் போல இயங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மரத்தில் வேன் மோதி பயங்கரம், தூக்கத்திலேயே பிரிந்த ஆறு உயிர்கள், நெஞ்சை உலுக்கும் காட்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆரணி அருகே வாழைப்பந்தல் கிராமம் உள்ளது. இங்கிருந்து இருபது பேர் வேனில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்றனர். சாமி கும்பிட்டுவிட்டு நேற்று இரவு மீண்டும் அதே வேனில் ஊருக்கு புறப்பட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே வேன் வந்து கொண்டிருந்தது. திருச்சி ஜிஎஸ்டி டு சென்னை ரோட்டில் மேட்டத்தூர் என்ற இடத்தில் வந்தபோது எதிர்பாராத விதமாக ரோட்டின் இடதுபுறம் இருந்த மரத்தில் வேன் பயங்கரமாக மோதியது. வேனின் ஒரு பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. உடல் நசுங்கி ஆறு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மற்ற பதினான்கு பேரும் உயிருக்கு போராடினர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். சேதமடைந்த பகுதியில் சிக்கியிருந்த ஆறு பேரின் சடலங்களையும் உடனடியாக மீட்க முடியவில்லை. நவீன இயந்திரம் மூலம் வேனின் ஒரு பகுதியை உடைத்து ஆறு சடலங்களையும் தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். இறந்த ஆறு பேரும் ஆண்கள். அவர்கள் முருகன், சக்தி, குட்டி என்ற செல்வம், துரை, ராமலிங்கம், சுந்தரலிங்கம் என்பது தெரிந்தது. காயமடைந்த பதினான்கு பேரில் இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. அவர்களுக்கு விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. விபத்து நடந்தபோது நேரம் இரவு இரண்டு முப்பது மணி. அந்த ரோட்டில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. விபத்தின் கோர காட்சிகளை பார்த்த மற்ற வாகன ஓட்டிகள் சோகத்தில் மூழ்கினர். பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற தமிழர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசு. சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கங்கள் வென்ற துளசிமதி, நித்யஸ்ரீ, மனிஷா மற்றும் மாரியப்பன் ஆகியோரை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து உயரிய ஊக்கத்தொகையாக ஐந்து கோடி ரூபாய்க்கான காசோலைகளை வழங்கினார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பட்டு மற்றும் பருத்தி ரகங்களில் சிறந்த கைத்தறி நெசவாளர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட ஆறு விருதாளர்களுக்கு பரிசுத் தொகையாக இருபது லட்சம் ரூபாய்க்கான காசோலைகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கினார். சிறந்த வடிவமைப்பாளர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட மூன்று வடிவமைப்பாளர்களுக்கு பரிசுத் தொகையாக நாற்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை வழங்கினார். இளம் வடிவமைப்பாளர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட மூன்று பேருக்கு இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலைகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கினார். கள்ளத்தனமாக திருப்பூர் வந்த ஆறு வங்கதேச இளைஞர்கள் கைது. வங்கதேசத்தைச் சேர்ந்த ஆறு இளைஞர்கள் கவுஹாத்தி வழியாக ரயில் மூலம் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன் திருப்பூர் வந்துள்ளனர். இந்தியர்கள் என போலி ஆவணங்களை தயாரித்து கூலிப்பாளையத்தில் உள்ள பின்னலாடை நிறுவனத்தில் பணியில் சேர்ந்துள்ளனர். நேற்று திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் ஆறு பேரும் சுற்றித் திரிந்துள்ளனர். அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரை கண்டதும் பயத்தில் ஓடினர். சுதாரித்த போலீசார் துரத்தி பிடித்து விசாரித்தனர். ஆறு பேரும் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளனர். சந்தேகமடைந்த போலீசார் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று விசாரித்துள்ளனர். பாஸ்போர்ட் மற்றும் விசா இன்றி ஆறு பேரும் வேலை தேடி திருப்பூருக்கு கள்ளத்தனமாக வந்தது தெரியவந்தது. தன்வீர், ராஜிப் தவுன் அஸ்லாம், எம் டி அல் அஸ்லாம், எம் டி ரூஹு அமீன், சோமுன் ஷேக் ஆகிய அவர்களை திருப்பூர் தெற்கு போலீசார் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். நீதிபதி உத்தரவின் பேரில் அவர்கள் சென்னை புழல் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மொபைலில் பிஸியான பொறியாளர் போனை பிடுங்கி ஆஃப் செய்த மேயர். தஞ்சாவூர் மாநகராட்சி டபீர்குளம் ரோடு பதினொன்றாவது வார்டு பகுதியில் மேயர் ராமநாதன் ஆய்வு செய்தார். அந்த பகுதியில் தண்ணீர் தொட்டி தூய்மை, பாதாள சாக்கடை பணிகள், மின் விளக்குகள், மின் கம்பங்கள் சீரமைப்பு உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து உடன் வந்த அதிகாரிகளிடம் குறிப்பெடுக்கச் சொன்னார். அப்போது உதவி பொறியாளர் ராஜேஸ்வரி மேயர் சொல்வதை காதில் வாங்காமல் மொபைலில் பேசியபடி இருந்தார். இதை பார்த்த மேயர் ராமநாதன் அதிகாரியின் செல்போனை பிடுங்கி ஆஃப் செய்து தனது பேண்ட் பாக்கெட்டில் வைத்தார். அந்த அதிகாரியை அழைத்து பணியின் போது மொபைலில் பேசாமல் மக்கள் குறைகளை கேட்டறிந்து நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுரை வழங்கினார்.
இந்தியாவா சீனாவா யார் வேணும்? திசநாயகே முதல் பேட்டியே ட்விஸ்ட். என்ன சொன்னார் தெரியுமா? இலங்கை அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரா குமார திசநாயகே அபார வெற்றி பெற்றார். அதிபராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். இலங்கையில் இடதுசாரி கட்சி தலைவர் ஒருவர் அதிபரானது இதுதான் முதல் முறை. எனவே அவரது வெளியுறவு கொள்கை எப்படி இருக்கும் என்பது பற்றி பல ஊகங்கள் கிளம்பின. கம்யூனிஸ்ட் நாடான சீனாவுடன் ஒத்துப்போகும் நிலைப்பாட்டை அவர் எடுப்பார், இந்தியாவுடன் நெருக்கம் காட்ட மாட்டார் என்ற பேச்சு பெரிய அளவில் அடிபட்டது. இந்நிலையில் அதிபராக பொறுப்பேற்ற பிறகு அவர் கொடுத்த முதல் பேட்டியே அதிர வைத்துள்ளது. அவர் கூறியது, புவி அரசியல் போட்டியில் இருந்து விலகி சமநிலையை பேணவே எனது அரசு விரும்புகிறது. புவி அரசியலில் இனி இலங்கை ஒரு போட்டியாளராக இருக்காது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே சாண்ட்விச் போல சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. சீனாவுடனோ அல்லது இந்தியாவுடனோ அணி சேரும் எண்ணம் இல்லை. இந்தியாவும் சீனாவும் எங்களின் மதிப்புக்குரிய நண்பர்கள். இரண்டு நாடுகளுமே இலங்கையின் நெருங்கிய பங்காளிகளாக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். ஐரோப்பிய நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுடன் நல்லுறவை பேண விரும்புகிறோம். நாடுகளுக்கு இடையே அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இலங்கையின் இறையாண்மையை பாதுகாப்பதற்கு நடுநிலையான வெளியுறவு கொள்கைதான் அவசியம். எனவே நாங்கள் எந்த நாட்டுக்கும் எதிராக இருக்க மாட்டோம். உலக அரசியலில் சமநிலை வகிக்கவே விரும்புகிறோம் என்றும் அனுரா குமார திசநாயகே கூறினார்.
மேலும் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்பதற்குத்தான் முதல் முன்னுரிமை கொடுப்பேன் என்றும் அவர் கூறினார். துரதிருஷ்டவசமாக திவாலான தேசமாக இலங்கை இருக்கிறது. வெளிநாட்டு கடன் தலைக்கு மேல் உள்ளது. வறுமை அதிகரித்துவிட்டது. அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்ந்துவிட்டது. இந்த பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும். அதற்கான வேலையில் முழு மூச்சாக ஈடுபடுவேன் என்றும் அவர் கூறினார்.
சென்னை துபாய் விமானம் கிளம்பும் நேரத்தில் புகை, ஏர்போர்ட்டில் பதட்டம். துபாயிலிருந்து எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் நேற்றிரவு எட்டு பதினைந்து மணிக்கு சென்னை ஏர்போர்ட் வந்தது. அதே விமானம் மீண்டும் இரவு பத்து மணிக்கு சென்னையிலிருந்து துபாய் புறப்பட தயாரானது. முன்னூற்று இருபது பயணிகள் அனைத்து கட்ட சோதனைகளும் முடிந்து விமானத்தில் ஏற தயாராக இருந்தனர். அதே நேரம் விமானம் சுத்தப்படுத்தப்பட்டு எரிபொருள் நிரப்பும் பணிகளும் நடந்தன. எரிபொருள் நிரப்புவதில் ஏற்பட்ட திடீர் குளறுபடி காரணமாக அளவுக்கு அதிகமாக நிரப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. அப்போது விமானத்தின் என்ஜின் சூடாகி புகை வர தொடங்கியது. விமானத்திலிருந்து அதிக அளவு புகை வெளியேறியதால் ஏர்போர்ட்டில் பதட்டம் ஏற்பட்டது. அதிர்ச்சி அடைந்த விமானிகள் துரிதமாக செயல்பட்டு விமான பொறியாளர் குழு உதவியுடன் கூடுதலாக நிரப்பிய எரிபொருளை வெளியேற்றினர். தீயணைப்பு வாகனம் மூலம் தண்ணீரை பீய்ச்சி அடித்து விமான என்ஜினில் ஏற்பட்ட வெப்பத்தை தணித்தனர். அதன் பிறகு என்ஜினில் இருந்து வெளிவந்த புகையும் நின்றது. பிசிஏஎஸ் எனப்படும் Bureau of Civil Aviation Security அதிகாரிகள் விமானத்தை முழுமையாக ஆய்வு செய்த பின்பே விமானம் மீண்டும் இயக்கப்பட வேண்டும். அதுவரையில் விமானத்தில் பயணிகள் யாரும் ஏறுவதற்கு அனுமதி இல்லை என்று அறிவித்துவிட்டனர். இதனால் விமானத்தில் பயணிக்க இருந்த முன்னூற்று இருபது பயணிகளும் சென்னை ஏர்போர்ட் ஓய்வறைகளில் தங்க வைக்கப்பட்டனர். விமான பொறியாளர் குழுவினர், விமான பாதுகாப்பு அதிகாரிகள் விமானத்தை நீண்ட நேரம் ஆய்வு செய்தனர். நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை ஆய்வு நீடித்த நிலையில் அதன் பின் விமானம் சென்னையிலிருந்து துபாய்க்கு புறப்பட்டுச் செல்ல அனுமதிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து டெல்லியில் உள்ள டிஜிசிஏ எனப்படும் Director General of Civil Aviation விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் எரிபொருள் நிரப்பும் போது அலட்சியமாக செயல்பட்ட ஊழியர்கள் யார் யார் என்றும் விசாரணை நடக்கிறது. விமானம் பயணிகள் இல்லாமல் காலியாக இருந்ததாலும் எரிபொருள் நிரப்புவதை விமானி மற்றும் பொறியாளர்கள் கவனித்துக் கொண்டிருந்ததாலும் அவர்கள் எடுத்த துரித நடவடிக்கையால் சென்னை ஏர்போர்ட்டில் ஏற்பட இருந்த மிகப்பெரிய அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது.
போராட்டம் நடத்திய திருநங்கைகள் தடியடி நடத்தி விரட்டிய போலீஸ், பரபரப்பு காட்சிகள். நெல்லை பனங்குடி அருகே பைபாஸ் ரோட்டில் திருநங்கைகள் இரவு நேரங்களில் பாலியல் தொழில் செய்து வருகின்றனர். வாகனங்களில் செல்வோரை வழிமறித்து தொழில் செய்யும் இவர்கள் சிலரிடம் வலுக்கட்டாயமாக வழிபறி செய்வதும் தொடர்கதையாக உள்ளது. குறிப்பாக டூவீலரில் செல்பவர்களை வழிமறித்து அவர்களின் செல்போன், பணத்தை பறித்து அடாவடியில் ஈடுபடுவதாக பனங்குடி போலீசுக்கு தொடர்ந்து புகார்கள் சென்றுள்ளது. நேற்று முன்தினம் அடாவடியில் ஈடுபட்ட இரண்டு திருநங்கைகளை போலீசார் விசாரணைக்காக பணக்குடி காவல் நிலையம் அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது.
இதை கண்டித்து நேற்று இரவு திருநங்கைகள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். அப்போது இரண்டு பேரையும் கைது செய்யவில்லை, விசாரணைக்கு பிறகு அனுப்பிவிடுவோம், அனைவரும் கலைந்து செல்லுங்கள் என போலீசார் கூறியுள்ளனர். போலீசாரின் சமாதானத்தை ஏற்காத திருநங்கைகள் தொடர்ந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு கோஷமிட்டுள்ளனர். பலமுறை சொல்லியும் கலைந்து செல்லாமல் பணிக்கு இடையூறு செய்ததால் ஆத்திரமடைந்த போலீசார் தடியடி நடத்தி திருநங்கைகளை அடித்து விரட்டினர். தடியடியின் போது திருநங்கைகளை போலீஸ் ஒருவர் காலால் எட்டி உதைப்பது, திருநங்கை ஒருவர் அரைகுறை ஆடையுடன் ஓடும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லாம் தான் பண்றாங்க. இன்னைக்கு கேட்டா பிள்ளைங்களை அடிக்கிறாங்க. சட்டம் கேட்க வந்ததுக்கு என்கிட்ட வீடியோ இருக்கு. ஸ்டேஷனை பூட்டி வச்சிருக்காங்க. நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்ததுக்கு ஸ்டேஷனை பூட்டி வச்சிருக்காங்க. என்னத்துக்கு?
போட்டு விடியா இல்லைன்னா
அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம்? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம்?
இப்ப வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்ததுக்கு ஏன் அடிக்கணும் ஸ்டேஷனுக்கு?
பிள்ளைங்க ஒவ்வொன்னா எங்க நின்னாலும் அடிதான்.
ஸ்டேஷன்ல ஏன் அடிக்க?
பிள்ளைங்க எங்க நின்னாலும் அடிக்கிறாங்க.
அடிக்க யார் ரூல்ஸ் கொடுத்தா?
பிள்ளைங்க எங்க போனாலும் அடிக்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்க அடிப்பாங்களா? கம்ப்ளைண்ட் கொடுக்க
ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வாங்க இவங்க ஏ இரு இரு ஏ யாரும் பேசாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இவங்க வந்து இங்க இங்க நடக்கிற கல்கோயில அவ்வளவு மாமூல் வாங்குறாங்க. சத்தியமா சொல்ற, மாமூல வாங்குறாங்க. மாசம் மாசம் இவங்களுக்கு படி அளக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துல இருந்தா இவங்களுக்கு படி வருது மாசம் மாசம். இல்லன்னு இவங்க சொல்ல நான் நிரூபிக்கிறேன். இத வந்து நான் நிரூபிக்கிறேன். இவங்க வந்து எல்லாம் தான் பண்றாங்க. திருநங்கை கிட்ட ஒவ்வொருத்தங்களும் வீடியோ கால்ல பேசியிருக்காங்க, ஒவ்வொன்னும் பண்ணிருக்காங்க. எங்களோட எங்களை ஆடை அவுத்து கூட இவங்க பாத்திருக்காங்க. நீங்க நீங்க சார் இங்க பாருங்க, இதெல்லாம் நல்ல உ- உண்மை, கரெக்டான உண்மை. பிள்ளைங்களை அடிச்சோன்னு சொல்லி நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க ஸ்டேஷனுக்கு வந்தேன். என்னை போட்டு அந்த அடி அடிச்சிருக்காங்க. என் பிள்ளைங்களை அடிச்சாங்கன்னு சொல்லி நான் வீட்டுல இருந்தேன்னா ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன். என்னைய அந்த அடியை நான் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் என்னத்துக்கு? எல்லாத்தையும் காட்டுங்க சார். இந்த இந்த இன்ஸ்பெக்டர் இங்க வந்து மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷமா பிள்ளைங்களை அடிச்சு கொடுமைப்படுத்திட்டு தான் இருக்காங்க.
யூடியூபர் ஹர்ஷா சாய் மீது நடிகை பாலியல் புகார். தெலுங்கு யூடியூபர் ஹர்ஷா சாய் பண கஷ்டத்தில் வாழும் ஏழைகளுக்கு கட்டுக்கட்டாய் பணம் கொடுப்பது போன்ற வீடியோக்களை தனது யூடியூப் பக்கத்தில் வெளியிட்டு பிரபலமானார். தற்போது யூடியூபில் அவரை பத்து புள்ளி ஒன்பது மில்லியன் பேர் பின்தொடர்கின்றனர். சில காலமாக யூடியூபில் தோன்றி மக்களுக்கு பணம் தருவதை நிறுத்திவிட்டு படம் நடிக்க தொடங்கினார். தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மும்பையைச் சேர்ந்த நடிகை ஒருவர் இப்படத்தை தயாரித்து நடிக்கவும் ஒப்புக்கொண்டார். ஹர்ஷா சாய் கதை, திரைக்கதை எழுதி இயக்கினார். இப்படத்தின் ட்ரெய்லர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் வெளியானது. இந்நிலையில் ஹர்ஷா சாய் தன்னிடம் இரண்டு கோடி ரூபாய் பணம் பெற்று ஏமாற்றிவிட்டதாக பெயர் வெளியிட விரும்பாத நடிகை ஒருவர் தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத் நார்சிங்கி காவல் நிலையத்தில் வழக்கு தொடர்ந்தார். நாங்கள் இருவரும் பார்ட்டி ஒன்றில் சந்தித்துக் கொண்டோம். நண்பர்களாக பழகி பின்னர் காதலர்களானோம். என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறிய ஹர்ஷா சாய் என்னை பலாத்காரம் செய்தார். என்னுடைய நிர்வாண புகைப்படங்கள், வீடியோக்களை வெளியில் விடுவதாக மிரட்டுகிறார். இரண்டு கோடி ரூபாய் வரை என்னிடம் பணம் பெற்று மோசடி செய்துவிட்டார் என புகாரில் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த நார்சிங்கி போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
காருக்குள் சடலமாக கிடந்த ஐந்து பேர், சம்பவம் குறித்து போலீஸ் விசாரணை. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே நமுனசமுத்திரம் பகுதியில் இன்று காலையில் சாலையோரம் கார் ஒன்று நீண்ட நேரமாக நின்றிருந்தது. காரின் ஜன்னல் கதவுகள் தார்பாயால் மூடப்பட்டிருந்தது. சந்தேகமடைந்த அப்பகுதி மக்கள் நமனசமுத்திரம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் கார் கதவின் பூட்டை உடைத்து திறந்து பார்த்தபோது அதிர்ச்சி காத்திருந்தது. காருக்குள் மூன்று பெண்கள் உட்பட ஐந்து பேர் சடலமாக கிடந்தனர். ஐந்து பேரின் உடல்களையும் மீட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காரின் பதிவு எண்ணை கொண்டு விசாரித்ததில் அது சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த கார் என தெரிந்தது. முதல்கட்ட விசாரணையில் காருக்குள் இறந்து கிடந்தது சேலம் ஸ்டேட் பேங்க் காலனியைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்தது. மணிகண்டன் வயது ஐம்பது, சேலத்தில் மெட்டல் கம்பெனி வைத்து நடத்தி வந்துள்ளார். அவரது மனைவி நித்யா வயது நாற்பத்தி எட்டு, தாயார் சரோஜா வயது எழுபது, மகள் நிகாரிகா வயது இருபத்தி இரண்டு, மகன் தீரன் வயது இருபது ஆகியோர் காருக்குள் கிடந்தனர். கடன் தொல்லையால் மனமுடைந்து விஷமருந்தி தற்கொலை செய்திருக்கலாம் என கூறப்படுகிறது. போலீசார் விசாரிக்கின்றனர்.